ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நான் சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்மளுடைய புதிய டெபிட் கார்டு, அதாவது ஏடிஎம் கார்டு வந்து எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படின்னு இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பின்னு வந்து எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு சொல்ல போகிறேன். உங்களுக்கு எந்த பேங்க்கில் ஏடிஎம் அக்கௌண்ட் இருக்குதோ அந்த பேங்க்கில் தான், அந்த பேங்க்கினுடைய ஏடிஎம் மிஷினில் தான் போய் நம்ம வந்து பின் செட் பண்ண முடியும். அதர் பேங்க்கில் வந்து செட் பண்ண முடியாது. இப்போ வந்து எனக்கு வந்து எஸ்பிஐயில் இருக்குது, அதனால் நான் எஸ்பிஐ ஏடிஎம் மிஷினில் போய் நான் பின் வந்து செட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அக்கௌண்ட் நம்பர் தனியாக எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. அது இல்லாமல் நீங்கள் பேங்க்கில் வந்து எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் வந்து கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கு தான் வந்து ஓடிபி வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க அந்த அந்த பெல்லை வந்து ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்து
நம்ம வந்து ஏடிஎம்குள்ளே வந்தாச்சு. இப்போ பாருங்கள், நான் கார்டு போடுறேன். கார்டு போட்டாச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து டொமஸ்டிக் அப்படின்னு இருக்கும். இதை வந்து நம்மகிட்ட ப்ரெஸ் பண்ணுவோம். கொஞ்சம் நேரம் வெயிட் ஆகணும், வெயிட் பண்ண சொல்லுது. ஒரு ரெண்டு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த சைடு வந்து லாங்குவேஜ் கேட்குது. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ், இங்கிலீஷ்னால் இங்கிலீஷு, தமிழ்னா தமிழ். இப்போ வந்து நான் தமிழ் செலக்ட் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த பக்கம் வந்து லெஃப்ட் சைடில் ரெண்டு கேட்குது. இது வந்து பின் நம்பர் உருவாக்குதல் அப்படின்னு வருது. அதை நான் டச் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் பணம் பெறுநகர் கணக்கு எண்ணை உள்ளிடவும், உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர். இப்போ பாருங்கள், அக்கௌண்ட் நம்பர் போட்டேன். சரி அப்படின்றத அழுத்தணும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து மொபைல் நம்பர் சரி பார்க்கவும் அப்படின்றது.
Excuse me, boss, you have a text message.
இப்போ வந்து ஓடிபி நம்பர் போடணும். இப்போ ஓடி நம்பரை போட்டு தொடரவும் அப்படின்றது. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண சொல்லணும். வெயிட் பண்ணுங்கள். உங்கள் புதிய பின் நம்பர் அப்படின்னு சொல்லுது. புதிய பின் நம்பர் அழுத்துங்க.
போட்டேன். மறுபடியும் வந்து புதிய பின் நம்பர் போடுங்க. ரெண்டு டைம் போடணும். போட்டிங்கன்னா உங்களுடைய பரிவர்த்தனை முழுமையடைந்தது. தயவுசெய்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். ஓகே, தயவுசெய்து உங்கள் ஏடிஎம் அட்டையை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ வந்து முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். நம்ம வந்து பின் நம்பர் செட் பண்ணியாச்சு. கார்டு எடுத்துக்கலாம்.